முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் சட்டப்பேரவையில் அதிமுகவுக்கு நூற்றி முப்பத்தைந்து எம்எல்ஏக்கள் உள்ளனர். தற்போது சசிகலா பன்னீர்செல்வம் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக சசிகலாவுக்கு நூற்றி இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். பன்னீர்செல்வத்துக்கு ஆறு எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் தமிமுன் அன்சாரி தனது ஆதரவு யாருக்கு என்பதை இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ யார் ஆட்சியை பிடித்தாலும் கவலையில்லை. எனக்கு ஓட்டு போட்ட மக்கள் என்ன சொல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஆதரவு கொடுப்பேன் என்று களத்தில் குதித்துள்ளார் இந்த mla. இதையடுத்து தனது சட்டமன்ற அலுவலகத்தில் மக்கள் தங்களது விருப்பத்தை தெரிவிப்பதற்கு வசதியாக படிவங்கள் வைத்துள்ளார். தொகுதி மக்கள் யார் வேண்டுமானாலும் இவரது அலுவலகத்துக்கு சென்று தங்களுக்கு விருப்பமானவரை சசிகலாவா அல்லது பன்னீர்செல்வமா என்று படிவத்தில் பூர்த்தி செய்து அதற்கென்றே பிரத்யேகமாக இருக்கும் பெட்டியில் போடலாம். முடிவில் பெரும்பாலானோர் யாருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்களோ அவர்களுக்கு ஆதரவளிப்பேன் என்கிறார் nagapatinam mla தமிமுன் அன்சாரி. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.